வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 595 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 595. நடைபெற்றா வந்து அக்ஷயாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 666 67வது குழுக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 1ஆம் தேதி 9வது மாதம் 667வது குழுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் 4 போர்டு விளையாடுறவங்களுக்கு சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 6 போர்டு 1ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். சிங்கிள் நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஆல் போர்டு 1 சிங்கிள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஏ போர்டு பாருங்கள் 1. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு பாருங்கள் 0. பி போர்டு 6. C board 3. Friends A board பாருங்கள் 1. பி போர்டு பாருங்கள் 0 6ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு 3 7ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
770 135 691 32 4. சரி, மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 77 11 66 37 22 00. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 12 42 70 51 68 93 33 18. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
771 பாட்ச், 335 பாட்ச், 006 பாட்ச், மூணு செட்டுத்தையும் நம்ம வந்து பாட்சில் கொண்டு வந்துருக்கோம். பாட்சில் நம்ம சேனலில் வந்து வின்னிங் வந்துடும், உங்களுக்கே தெரியும். நாளைக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். 1ஆந்தேதி ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம், எப்படி அடிக்கிறான்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கு நன்றி.
என்னடா? உள்ளதுக்கு என்ன இல்லவா?